புள்ள பார்க்க வந்து என் புள்ள ஆட்சி பண்ண இவங்களுக்கு இது நியாயமா? இது இவங்க நல்லா இருப்பாங்களா? இவங்க நாங்க கஞ்சா வித்தமா செய்யணுமா? என் புள்ள என்னதான் அரசு என் புள்ள என்ன பண்ண? என் புள்ள பண்ணதுக்கு என் புள்ளைய ஆட்சி இதுக்கு ஏத்துறாங்க. இதுக்கு கண்டிப்பா இவங்க பதில் சொல்லணும். காக்கி சட்டை போட்ட மேல கை வைப்பாங்களா? இவங்களுக்கு யாரு இந்த அதிகாரம் கொடுத்தா? இவங்களுக்கு இவங்க பொண்ணுங்க அடிச்சா சும்மா இருப்பாங்களா? பெத்தவங்க முன்னாடி
காட்டுல எட்டுன்னு வந்து விட்டுருக்காங்க பாரு, எங்க இருக்குன்னே தெரியல.
இது எந்த இடம்னு கூட எங்களுக்கு தெரியல.
எந்த இடம்னே தெரியல எங்களுக்கு.
இவங்களுக்கு யார் சொன்ன அதிகாரம்? யாரு இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா இவங்களுக்கு?
இவ்வளவு கஷ்டப்பட்டு காலேஜ் காலேஜ் பசங்க வருவே.
இப்போ 75 ஆண்டு சுதந்திர இந்தியாவில் எதுக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு தெரியல. நம்ம வாழ்வாதாரத்துக்கு போராடுற மக்களாங்கிறோம். வாழ்வாதாரத்துக்கு போராடுற மக்கள், வேற எந்த மக்களும் இல்லை. அதான் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்றார், பலரால் ஏமாற்றப்பட்ட சமுதாயம், பலரால் நீங்களே ஏமாத்தாதீங்கன்றாங்க. நீங்களும் ஏமாத்தாதீங்க. அதனால தான் நான் ஒரு எச்சையை பார்த்தாக்கிற ஒதுங்கி போறேன். நம்ம ஒரு அச்சின்னு தும்பல் வந்தா சாரல் பட்டாகிற சாரி நகரம் மூஞ்ச பறந்து எடுத்து போறாங்க. அப்ப எந்த சகிப்புத்தன்மையும் இல்லை. எல்லா சகிப்புத்தன்மையோட அந்த செய்யற பணி செய்யறவங்களுக்கு நீ இன்னும் பணி நிரந்தரப்படுத்தலைன்னா இந்த ஆட்சியில் அது எந்த ஆட்சியில நாங்க கேட்க முடியும்? ஏன்னா பெரியார் பிறந்த மண்ணு, பெரியார் ஆட்சின்றீங்க, பெரியார் வாரிசுன்றீங்க. ஆனா இங்க வந்து இங்க கேட்காத நான் எங்க கேட்க?
13 நாட்களாக தொடர்ந்து போராட்டம் வந்து இந்த கவர்மெண்ட் அவங்கள கூப்பிட்டு
நாங்க தயார். அங்க பாருங்க, எங்களை அப்புறப்படுத்துங்க, சட்டத்தை மதிக்கிறோம் நாங்க. ஆனால் எங்க கொண்டு போய் கிட்டத்தட்ட 2000 பேர் இல்ல, 10,000 பேர் இங்க ஒன்னா சேர போறோம்.
சமத்துவ தலைவர் இருக்கும்போது 2500 பேருக்கு நிரந்தர பணி கிடைச்சிது. இவங்களுக்கும் அதே மாதிரி 2000 பேர் தொழிலாளர்களுக்கு வந்து நிரந்தர பணி கிடைக்கிற வரைக்கும் நான் தொடர்ந்து போராடுவேன்.